Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், 3000 சொந்தங்கள் கிடச்சிருக்கீங்க. இந்த சந்தோஷமான விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னா எப்படி? அதான் நான் வந்துட்டேன் உங்களுக்கும் என்னோட சந்தோஷமான விஷயத்தை பகிர்றதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு 3000 சொந்தங்கள் கிடச்சதுக்கு உங்களுக்கு தானே நான் நன்றி சொல்லணும். நம்மளோட சந்தோஷமான விஷயங்களை நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது அந்த விஷயம் இன்னும் நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் உங்களோட தொடர்ந்து ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களோட ஆதரவை எதிர்பார்க்கிற உங்கள் Jeya maadi thottam Jeya. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். செடிகள் என்னென்ன செடிகள் உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது செடிகள் வளர்க்குற விஷயத்தில் டவுட் இருந்தால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து டவுட்டை கிளியர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை சரி பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அப்புறமா இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்லணும். என்கிட்ட செடிகள் வாங்குறீங்க, விதைகள் வாங்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. 3 நாள் வரைக்கும் காசு கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரியான மனசு யாருக்குமே வராது. ஸோ அந்த மாதிரி கொடுத்து எனக்கு வெயிட் பண்ணி செடிகள் வாங்குறீங்க, விதைகள் வாங்குறீங்க. இந்த டைமில் நான் உங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் கொடுத்த செடிகள் விதைகள் நல்லா வளருதான்னு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்பப்போ எனக்கு கமெண்ட் பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரப்போகிற வீடியோஸில் நான் வந்து ஏதாவது ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு கொடுக்கலான்னு இருக்கேன். அது ஹெல்த்தி டிப்ஸோ ஹோம் டிப்ஸோ ஏதாவது ஒரு டிப்ஸ், கார்டனிங் டிப்ஸ், இந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல நான் ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். இதை பற்றின உங்கள் ஐடியா எனக்கு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி டிப்ஸ் கொடுக்கலாமா அல்லது வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு எனக்கு கூட சொல்லுங்கள். ஸோ வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் இருந்த மாதிரியே வீடியோஸ் போடுறேன்னா அல்லது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து எதுவுமே தெரியலை. ஸோ வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கு தானே தெரியும் நான் எப்படி வீடியோஸ் போடுறேன்னு. ஸோ பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை நான் எப்பவும் எதிர்பார்த்துட்ருக்கேன். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் friends. Thank you again friends.